திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி. திருமந்திரம் தந்திரம் 6, தலைப்பு தவதூடணம் அல்லது தவநிந்தை. மந்திரம்: கூடித்தவம் செய்து கண்டேன் குறைகளல், தேடித்தவம் செய்து கண்டேன் சிவகதி, வாடித்தவம் செய்தே தம் தவம் செய்தே தம் இவைகளைந்து ஊடிற் பல உலகோர் ஏத்தவரே. மந்திரம் எழுதுங்க, தெளிவுரை எழுதுங்க. சிவனடியார்களோடு கூடி அவர்கள் செய்யும் தவத்தை நானும் செய்தேன். அந்த தவத்தின் பயனாக இறைவன் திருவடியை கண்டேன். பின்னர் திருவடிக்குள் இருக்கின்ற வீடு பேற்றை அடைய விரும்பி தவத்தின் முழுமையை நோக்கி பயணித்தேன். நீங்களும் இதையே செய்யுங்கள். பிராக்கெட்ல கூட இதை எழுதிக்கலாம், அது அங்கே இல்லை, நம்ம எடுத்துக்கிடணும். நீங்களும் இதையே செய்யுங்கள்ங்கிறது பிராக்கெட்ல. மேலே சொன்ன வழியை விட்டுவிட்டு உடம்பை வருத்துவது மட்டுமே தவமாகி விடாது. அது தவமல்ல, அவம். அது தவம் அல்ல, அவமாகும். ஒத்த கால நின்று செஞ்சேன், நெருப்புக்குள்ள இருந்து செஞ்சேன், தண்ணிக்குள்ள இருந்து செஞ்சேன், அதெல்லாம் உடம்பை வருத்தம். உங்களுக்கு யோக நிலை கடந்த பிறகு இந்த உடம்பை வருத்துற சாதனங்கள்லாம் வேண்டியது கிடையாது. நீங்கள் 60 அடி வேல் எடுத்து நாக்கில் குத்திட்டு வந்தேன்னா அது உண்டு, அவர் நிலைக்கு உண்டு, உங்களுக்கு கிடையாது. அவர் தப்பு செய்யலை, அவர் அதை கடந்து வந்தாதான் எதுக்குள்ள வர முடியும், இந்த மார்க்கத்துக்குள்ள வர முடியும். ஒரு கட்டத்தில் அப்படியே பாப்பாரு வரணும், அடுத்த மார்க்கத்துக்கு போறோம்னா அவர் வருவார், உங்களுக்கு கிடையாது. ஆமா, உடம்பை வருத்துகின்ற செயல் தவமாகி விடாது, அது அவம். அவருக்கு அவம் கிடையாது, அவருக்கு அது சாதனம். இந்த ஸ்டேஜுக்கு வந்த பிறகு இங்க போகக்கூடாது. ஆகவே இதை உணர்ந்து கொள்ளாமல் வேறுபாடு கொண்டால் கடைசி வரைக்கும் பொருள் எழுதிட்டு இருக்கிறோம். இப்போ ஊடிற் பல உலகோர் எத்தவரே, அதுதான் இப்போ பொருள் எழுதிட்டு இருக்கிறோம். இதை உணராமல் வேறுபாடு கருத்துக்கள் கொண்டால் அவரே சொல்றாரு, இவங்களை நான் எந்த தவத்துல சேர்க்கறதுங்கிறார். மானன் திருமூலரே புலம்புறாருன்னா நம்மெல்லாம் எம்பாடு என்ன பாடுபடும், என்ன சொல்றீங்க? இவனுடையெல்லாம் நான் எந்த தவத்துல சேர்க்கறதுன்னு அவரே கேட்கிறார்.
இந்த மந்திரத்துல குறைகழல்னா ஒலிக்கின்ற கலல்னு அர்த்தம். கடைசி வரியில ஊடுதல் இருக்கும். ஊடுதல் என்றால் கற்பித்த முறைக்கு மாறாக செயல்படுதல். ஊடுதல்னாலே மாறுபாடு தான். கருத்து வேற்றுமைக்கு பேர் தான் ஊடுதல். கற்பித்த முறைக்கு மாறாக செய்தல். ஏன் காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சு தான் பூஜை பண்ணணுமா? நான் 11 மணிக்கு பண்ணுறேன். சூரிய நமஸ்காரம் 6 மணிக்கு தான் பண்ணணுமா? 11 மணி சூரியன் நான் வரும்போது சூரியன் இருக்காத போயிடவா செய்யும் அப்படின்னு நீங்கள் பேசுனீங்கன்னா என்ன பண்ண முடியும்? என்ன சொல்கிறீங்க? விதிகள் வகுக்கப்பட்டிருக்குது. இடது பக்கம் தான் போகணுமா ரோட்டில், வலது பக்கம் போகிறேன், போ ஆக்சிடென்ட்ல மாட்டு, யார் கேட்டா? அப்படிதான். அடுத்த கட்டம் என்னது? போய்க்க ஆக்சிடென்ட்ல போய் மாட்டிக்க. இப்போ நிறைய பேர் போலீஸ் சொல்கிறத கேட்க மாட்டாங்க, கடைசியில் மாவு கட்டு போட்டு படுத்துக்கிடுறான். டிவியில் நியூஸாக வருது, மாவு கட்டு போடப்பட்டது அப்படின்னு மாவு கட்டோட ஹாஸ்பிட்டல் படுக்கிறான். யார் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான்? போலீஸ் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான். இது எல்லா துறைக்கும் உள்ளது தான். உங்களுக்கு கற்பிக்கப்பட்ட முறையிலிருந்து நீங்கள் மாறாதான் யோசிக்க சொல்லலாம். என்னையும் அப்படிதான் சொல்லலாம். முனைப்பு, ஏன் இப்படி செய்யக்கூடாது, ஏன் இப்படி பண்ணக்கூடாது, நீங்கள் எதை செய்யாதுன்னு சொல்கிறதுங்களோ அதை செய்யறது தான் மானிட இயல்பு. அந்த காலத்தில் நம்ம தேட்டர்லாம் படம் இங்கே துப்பாதீர்னு எழுதி போட்டிருப்பான், கரெக்டாக துப்புவானுங்க. ஒரே இதா. இது மானிட இயல்பு. படிக்கட்டில் நிற்காதீர், அதில் தான் நிற்பான். வெளிநாட்டுக்காரன் சொல்றான்னா பஸ் முழுதும் காலியாக இருந்தாலும் படியில தான் நிற்கிறானுங்க இந்தியாவில். என்ன காரணம்? அவனுக்கு கேரக்டராக மாறிட்டு உண்டா இல்லையா? அவனுக்கு அது கேரக்டராக மாறிட்டு அவனுக்கு அதில் ஒரு சந்தோஷம். பிறகு உருண்டு விழுந்து கீழே விழுந்து எதை இழக்கிறான்? உயிரை இழக்கிறான். அதைத்தான் ஒரு நெறி உங்களுக்கு காட்டப்பட்டால் அது வேற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அதில் போனீங்கன்னா அது விபத்துங்கிறது யாருக்கே தெரியாது, நமக்கே தெரியாது. இப்போ நானே உங்கள்கிட்ட பல முறை சொல்கிறேன், டீச்சர்லாம் நம்ம 14 வருஷம் நம்ம வகுப்பில் இருக்கிறாங்க, எல்லாரும் புதுசு புதுசாக ஐடியா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. டீச்சர் நீங்கள் வந்து நல்லது, நான் மழை பெய்யறதுனால சொல்கிறேன் உப்பு வியாபாரம் பண்ணுங்க, காத்தடிக்கிறதுனால சொல்கிறேன் பஞ்சு வியாபாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் என்ன ஆக்சிடென்ட்டுங்கிறத நான் செஞ்சு பார்த்ததுனால தான் அந்த வியாபாரத்துக்கு என்ன செய்ய முடியல, போக முடியல. யார் அறிவுரை சொன்னாலும் நான் 4 காதுகளை கொடுத்து கேட்க தயாராக இருக்கிறேன். ஆனால் அதில் ஒன்றை கூட நான் பின்பற்ற முடியாது. ஏனென்றால் அது தோல்வியில் முடியுங்கிறது யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும். நான் அதில் கடந்து வந்து தோல்விகளை சந்திச்சு வந்திருக்கிறேன், சந்தித்தவர்களை நேரில் பார்த்துருக்கிறேன். அதை தான் திருமூலரும் சொல்றார். நான் இவ்வளவு சொல்றேன், ஒரு பையன் கேட்க மாட்டேங்கிறான், அவனுக்கு தோணுபடியெல்லாம் என்ன செய்யறான், செய்யறான். இதை நான் அவர் முடிச்சிட்டாரு. எத்தவரே எந்த தவத்தில் இவனை சேர்க்கிறது அப்படின்னு கேட்கிறார் என்று திருமூலர் கேட்கிறாரு. அடுத்தது கடைசியில் உரையாசிரியர் சொன்னாரு, அவர்கள் செய்வது தவமே இல்லை அப்படின்ட்டார். தவமே இல்லை.
கடந்த ஒரு வாரத்துக்குள்ளோட சொன்னேன், அந்த ஆதாரங்களுக்குரிய தெய்வங்களை எல்லாம் நினைக்காம என்ன சார் யோகம்? அந்த ஆதாரங்களுக்குரிய சாமியை நினைக்கிறது இல்லை, ஆதாரங்களுக்குள்ள மந்திரங்களை நினைக்கிறது இல்லை, ஆதாரங்களுக்குரிய கோயில்கள் கிடையாது. நமக்கு கோயில்களே ஆதார அடிப்படையில் தான் இருக்குது. திருவாரூர் நிலத்துக்குரியது, மதுரை துவாதசாந்தத்திற்குரியது. கோயில்களே என்ன அடிப்படையில் தான் இருக்குது? ஆதார அடிப்படையில் தான் இருக்குது. பஞ்சபூதங்கள் பிளஸ் ஆதார அடிப்படையில் தான் இருக்குது. அதனால அந்த சிவநெறியினுடைய வழிபடாது, நான் கத்துனது இங்க வந்துட்டு, சிவநெறியின் வழிபடாது செய்வன தவமாகாது. அதைத்தானே சார் நியமத்துல சொன்னாரு. நியமத்துல ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னது? அம்மையப்பரை வணங்காமல் செய்வன்றது. அதுக்கு பிறகு வர்றது எல்லாம் ஃபெயிலியர் ஆயிரும். நான் ரொம்ப சிம்பிளா சொல்லட்டா, திருமந்திரம் யார் வேணாலும் பேசலாம், இயமம்ங்கிற டாபிக் வர வரைக்கும் பேசலாம். அது வரை எல்லாரும் பேசக்கூடாது. எது வரைக்கும்? இயமம்ங்கிற தலைப்பு வரைக்கும் எல்லாரும் பேசலாம். ஏன்னா அது திருக்குறள் மாதிரி இருக்கும். இயமம் வந்த பிறகு அதில் இருக்கிறது பெரும்பாலும் நம்ம என்ன செய்ய முடியாது, கடைபிடிக்க முடியாது. அதுதான் நான் இப்போ இந்த திருமுறை வகுப்புல கண்டிஷன் சொன்னேன். தீக்கை பெற்றிருக்கணும், தீக்கை சாதனத்தில் உறுதியாக இருக்கணும். இப்போ நான் வகுப்புக்கு வர்றேன்னா 4 மணிக்கு நான் எந்திரிச்சு அனுஷ்டானம் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன். அனுஷ்டானம் பண்ணால் குளிக்கணும், அப்போ குளிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். திருநீர் வைக்கணும் முறையாக, அதுக்குரிய மந்திரங்களை சொல்லணும். ஏதோ காரணம் இருக்குன்னா மன்னிக்கலாம். சாயங்காலம் குளிச்சா சளி பிடிச்சிக்கிட்டாலும் உடம்பை என்ன செய்தாகணும், சுத்தம் செய்தாகணும். அப்போ வந்து சீக்கை பண்ணணும், அனுஷ்டானத்தில் இருக்கணும், அதை தொடர்ந்து செய்யணும். அனுபவம், வயதால் அனுபவம் இருக்கணும், சாதனத்தால் அனுபவம் இருக்கணும், வயதால் அனுபவம் இருக்கணும், சாதனத்தால் அனுபவம் இருக்கணும். யோகத்தில் யார்கிட்ட அனுமதி பெற்றிருக்கணும், குருவிடத்தில் அனுமதி பெற்றிருக்கணும். இதெல்லாம் சேர்ந்தது. யார் வேணாலும் திருமுறை பேசலாம், யார் வேணாலும் சித்தாந்தம் பேசலாம். சித்தாந்தம் பேசுறதுக்கு கண்டிஷன் என்ன, என்கிட்ட என்ன கண்டிஷன் என்னதுன்னு கேட்டா, அந்த நூல் சித்தாந்தம் முழுவதுமான ஐடியா கிடைச்ச பிறகு தான் பேசணும். 14 சாஸ்திரத்தில் எதுல கேள்வி கேட்டாலும் கொஞ்சமாவது உங்களால் என்ன செய்ய முடியணும், டச் பண்ண தெரியும். நான் உங்கள்கிட்ட சமீபத்தில் சொன்னேன், நம்ம திருமடத்தில் முக்கியமான பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு ஒரு வேலை, ஒரு முக்கியமான வேலை உங்களுக்கு வரப்போகுது, அதனால உங்க சித்தாந்த அறிவை நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லிட்டு கேட்குறாரு சார். உங்களுடைய சித்தாந்த நாலேஜை வந்து நான் இப்போ பரீட்சிக்கணும்னு ஒரு முக்கிய சீனியர், என்னோட 20 வயசு கூட இருக்கும். சரிங்கய்யா சொல்லுங்க, நான் பதில் சொல்கிறேன். வினை தனியாக செயல்படுமா? செயல்படாது. மாயை தனியாக செயல்படுமா? செயல்படாது. இரண்டும் சேர்ந்து செயல்படுமா? சேர்ந்து செயல்படும். விஞ்ஞான பிரளயாகலருக்கு வந்து மாயை உண்டா? இல்லை. 24 பிரகிருதி மாயை கிடையாது. வித்யா இந்த மாயை கிடையாதுன்னு எந்த மாயையும் கிடையாதுன்னு சொல்றாங்களா? தப்பு. என்ன மாயை உண்டு? வித்யா தத்துவ மாயை உண்டு. யார் சொன்னா? வினாவெண்பால 9வது மந்திரத்தில் இருக்குது, இருமலத்தா இருக்கு அப்படின்னு ஆரம்பிக்குதுன்னு. பரவாயில்லையே, இதுல யாரும் ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் கேட்டு பார்த்தாச்சு, ஒரு 5-6 பேரை கூப்பிட்டு அப்படின்னாரு. இல்லை சார், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் படிக்கிறேன் அப்படின்னு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு படிக்கிறேன். இப்படி உங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் மாட்டலாம். எப்போ நீங்கள் டிரைவிங் தெரியும்னு ஒரு கம்பெனியில் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களை கார் ஓட்ட சொல்ல வாய்ப்பு இருக்குது, டூ வீலர்ஸ் ஓட்ட, லாரி ஓட்ட சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஹெலிகாப்டர் தர எல்லாம் ஓட்ட சொல்லுவாங்க. இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் முந்தா நாள் ஒரு சொற்பொழிவை கேட்டுட்டு ரெண்டாவது நாள் வந்து நான் சித்தாந்தம் பேசுகிறேன்ட்டு வந்தீங்கன்னா பேசுறதுக்கு நல்லா இருக்கும். எவனா உள்ள புகுந்துட்டானே என்ன செஞ்சுக்கிட்டோம், அந்த மகாபாரதத்தை வியூகத்திலிருந்து வெளியே வராம மாட்டிக்கிட்டான்னு சொல்லுவாங்கல்ல, கர்ணனுடைய மகன் மாட்டிக்கிட்டான்னு, அப்படி வியூகத்துல மாட்டி வெளியே வராம ஆயிரும். அபிமன்யு மாட்டின மாதிரி உள்ள போக தெரியும், வெளியே வர தெரியாது, வெளியே வர தெரியாது. ஆமா, ஐன்ஸ்டீனுடைய மாணவன் வந்து டிரைவரா இருக்கிறான். அவருக்கு ஐன்ஸ்டீன் மாணவன் இல்ல, ஐன்ஸ்டீனுக்கு ஒரு டிரைவர் இருக்கான். இவர் சொற்பொழிவு பண்ற இடத்துல எல்லாம் இவனை கொண்டு உட்கார வச்சிருவாரு. இவன் கேட்டு கேட்டு பழகி போச்சு. இவர்கிட்ட சொன்னா என்னங்க எல்லா மேடையிலும் ஒரே விஷயத்தான் பேசுறாங்க, அதுக்குள்ள கைத்துட்டு இவ்வளவு பணம், ஒரு மீட்டிங்ல நான் பேசுறேன்ட்டான். சரி போய் பேசுன்ட்டாரு. கேள்வியை கேட்டு விட்டானுங்க. கேள்வி கேட்டுனா என்ன சொல்லிட்டானா, இதுக்கெல்லாம் என்னுடைய டிரைவர் பதில் சொல்லுவாருன்ட்டான். யார? ஆமா, அவன் என்னுடைய டிரைவர் பதில் சொல்லுவார் அப்படின்ட்டான். இப்படி கடைசியில் தப்பிக்க வேண்டிய இடம் வந்துடும். சைவம்னா பயம் குறைஞ்சிட்டு நிறைய இருக்கு, அதுக்கு சொல்றேன். ஆமா, இப்போ திருமந்திரமே எடுக்குன்னா இவர் எடுக்கிறது ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு பாடத்தில் நான் எடுக்கிற, இவங்க எடுக்கிறது ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் அதை ஒத்து தான் ஆகணும். இல்லை நான் எடுக்கிறது நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னால் அது பொய். அது சாமி நம்ப மாட்டார், யார் வேணாலும் நம்பலாம். இவர் எடுக்கிறது ஒரு மாதிரி இருக்கும், நான் எடுக்கிறது ஒரு மாதிரி இருக்கும். அது அது காரணங்கள் இறைவன் வகுத்து வச்சிருக்கிறார். அது நம்ம வகுக்கலை, யார் வகுத்திருக்கா? இறைவன் வகுத்து வச்சிருக்கிறார். அதனால சித்தாந்தம் நான் பேசுறேன் அப்படின்ட்டு ஆரம்பிச்சு இப்போ சைவத்தில் நடக்கிற விபத்துக்களை தான் சொல்றேன். இப்போ நான் திருமுறை வகுப்பெடுக்க வரும்போது 26வது வருடம், 2011 தொடங்குறேன் டீச்சர். நான் சைவம் பேச தொடங்கினது 85ல். நான் திருமுறை வகுப்புக்கு வரும்போது வருஷம் 26வது வருஷம் என்ன செஞ்சாச்சு, பிறந்தாச்சு. அதனால அதுதான் திருமூலர் வேதனையோடு அங்க பதிவு பண்றார். சிவனறி வழிபடாது செய்வன தவமாகாது. என் தவம் ஆகாதுன்னு சொன்னதுனால தலைப்பு சொல்லுங்க, தவநிந்தையில சேர்ந்துருது.
தேவன்
எதுல போய் சேர்ந்துருது?
அவன்
தவநிந்தையில போய் சேர்ந்து விடுகிறது. ஔவையார் என்ன சொன்னாங்க கொன்றை வேந்தன்ல? சிவத்தை பேணின், ஔவையார் கொன்றை வேந்தன், சிவத்தை பேணின் தவத்திற்கு அழகு.
சிவத்துக்கு
ஔவையாரே சொல்லிட்டாங்களே, சிவத்தை பேணின் தவத்துக்கு அழகு. தவஞ்சேரவன் யாரை கும்பிடுன்ட்டாரு?
சிவத்தை சிவனை
சிவனை கும்பிடு. பஞ்சாக்கர தீபத்துல என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ரெண்டு உரை சேர்த்து படிப்போம். அதே மந்திரத்துக்கு பஞ்சாக்கர தீபத்துல என்ன விளக்கம் இருக்குன்னு பார்க்கலாம். சிவகதியை நாடுங்கள், அருளை துணையாக கொள்ளுங்கள், இந்த உலக இன்பத்தை நாடி தவம் செய்ய வேண்டாம், அது தவம் ஆகாது, அவர்களும் தவம் செய்பவர்கள் ஆக மாட்டார்கள் என்று இந்த திருமூலர் இங்கு தவ நிந்தைக்குரியவர்களை காட்டுகிறார். குறைகளல் என்ற சொல்லுக்கு ஒலிக்கின்ற கடலணிந்த திருவடின்னு அர்த்தம்.
குறைகள்னு சொன்னா ஒலிக்கின்ற கடலை அணிந்த திருவடி ஏன் சார் குறிக்குது? இது நம்ம பள்ளிக்கூடத்தில் ஆகுபெயர்னு படிப்போம். ஆகுபெயர்ல இன்னொரு வடிவம் இருக்குது, அன்மொழி தொகைன்னு ஒரு வடிவம் இருக்குது. என்ன வடிவம்? இது வந்து ஆகுபெயர்ல வராது. எதுல வரும்? அன்மொழி தொகையில வரும். அன்மொழி தொகையில வரும் குறைகளல். இப்போ சீதையை பற்றி பேசிட்டு இருக்கிறார் ஆசிரியர். நகை அணிந்தவள்னு ஒரு இடத்துல வருதுன்னா அந்த இடத்துல நகை அணிந்தவள்ங்கிற பொருள் தராது, நகையை அணிந்த சீதையை குறிக்கும். இதுக்கு பேர் அன்மொழி தொகை. அன்ங்கிறதுக்கு இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் ஒரே மீனிங் தான். தமிழ்ல அன்னுன்னா எதிர்மறை பொருள், ஹாப்பி, அன்ஹாப்பி, ஃபார்ச்சுனேட், அன்பார்ச்சுனேட். அது மாதிரி அன்னுனா இல்லைன்னு அர்த்தம். அன்மொழி தொகைனா அதுல இல்லாத ஒன்றை குறிக்கிறது. குறைகளல் என்பது திருவடியை காட்டல, ஒலிக்கிற கடல் என்ற நகையை தான் காட்டுது. நீங்க எதை எடுத்துக்கிடணும் அப்படிங்கிற இலக்கணமும் இதுல சொல்லியிருக்கிறாங்க. இறைவனுடைய திருவடி பரநாத வடிவம், அதாவது மாயையில் தோன்றியது அல்ல, பரநாதம். அது எப்போதும் ஒலிக்கக்கூடியது. இப்ப நம்ம மந்திரத்தை சொல்லி பார்த்தோம்னா நம்ம எழுதினதெல்லாம் நமக்கு மைண்ட்ல செட் ஆயிட்டாங்கிறத கண்டுபிடிக்கலாம். மந்திரத்தை சொல்லி பாருங்க. கூடி தவம் செய்து, அந்த கூடிங்கிறதுக்கு நம்ம இன்னும் பொருள் பார்க்கல. யாரோட கூடி? சிவனடியார்களோட கூடணும். இந்த தவத்துக்குரிய பக்குவம் உரிய சிவனடியார்களோட கூடணும். அந்த தவத்துக்குரிய பக்குவம் உடையவங்களோட கூடணும். இப்ப வந்து வாகன ஓட்டிகள் எல்லாம் சங்கம் வச்சிருப்பாங்க. லாரி டிரைவர், லாரி ஓட்டுநர் வந்து ஆட்டோ டிரைவர் கூட சங்கம் வச்சு என்ன பண்ண போறாரு? லாரியை சந்துக்குள்ள ஓட்ட முடியாது. அப்ப அவர் எந்த சங்கத்துல தான் இருக்கணும்? இங்க தப்பு எங்க நடக்கு? நம்ம கிட்ட எல்லா டிரைவரும் ஒரே சங்கத்துல இருக்கும், அதான் பிரச்சனை. ஆமா, சிவனடியார்களோட கூடணும். சிவனடியார்களோட கூடணும்னு சொல்லும் போதே எத்தனாம் உறுப்பா வந்துட்டு? 12ஆம் உறுப்பா வந்துட்டு. அப்போ ஏகனாகி இறைபணி நின்றவர்கள் தான் யாரோட கூட முடியும்? இறைவனோட கூட முடியும். அதாவது தன் இருப்பு தெரியாமல் இறைவன் இருப்பு மட்டும் தெரிகிற பக்குவம் வந்தால் மட்டும்தான் யாரோட கூட முடியும்? இறைவனோட கூட முடியும், அந்த அடியாரோட கூட முடியும். இங்கு சொல்லப்பட்ட அடியார்கள் ஜீவன் முக்தர்கள். 40 பேர்னா 40 யாரு? ஜீவன் முக்தர்கள். இந்த பிறவியிலே முத்திக்கு போகக்கூடியவர்கள். அது போற மாசம் மாறலாம், தேதி மாறலாம், வருடம் மாறலாம், பிறவி மாறாது. ஆனா நமக்கு அப்படி கிடையாது. இன்னொரு 500 யுகம் ஆகும். ஆனா எந்த கூட்டத்துக்குள்ள இருக்கிறோம்? திருக்கூட்டத்தில் இருக்கும். இதான் நமக்கும் மற்றவங்களுக்குள்ள வேறுபாடு. அவங்களுக்கு நமக்கு பிறவி மாறும், அவங்களுக்கு எது மாறாது? பிறவி மாறாது. மாதம் மாறும், வருடம் மாறும், இந்த பிறவிலே வீடு வேறு. அந்த திருக்கூட்டத்தை சொல்லிட்டு இருக்கிறார்.
கூடி தவம் செய்து கண்டேன் குறைகளில், அழகான வார்த்தை. தேடி தவம் செய்து கண்டேன் சிவகதி. அதுக்கு பிறகு அந்த தவத்தை நான் இன்னும் கொஞ்சம் ஆழமா செஞ்சேன்னு அர்த்தம். இன்னும் அது முதிரும்படியாக செய்தேன். வாடி தவம் செய்து தம், அது உங்களுக்கு எப்படி பிரிச்சிருக்காங்க? வாடி செய்வதே தம் தவம், அப்படித்தானே? அந்த வகரம் இல்லை. இவை களைந்து உடம்பை வாட்டி கொண்டு தவம் செய்வது வேண்டாங்கிறார். ஒரு பக்குவ நிலைக்கு போயிட்டா, இப்ப நம்ம பழனி யாத்திரைக்கு உங்களால போக முடியுதுன்னா சந்தோஷம், போக முடியலன்னா கட்டாயம் கிடையாது. சிவபூஜை தரையில உட்காந்து தான் செய்யணும். நீங்க ஈரோட்டில் போனீங்கன்னா அவங்க வீட்டில இருந்தே டேபிள் கொண்டு வந்து போட்டு அவங்க சேர் போட்டு உட்காந்து செய்வாங்க. வயது காரணம். அது நீங்க என்ன பண்ண முடியும்? ஒரு கட்டத்தில் அதுவும் முடியலை. அப்போ அவங்களுக்கு என்ன பூஜை செஞ்சுடுங்கம்பாங்க, அக பூஜை பண்ணிடுங்க, ஒன்றும் வேண்டாம். முடியாத ஒன்றை கஷ்டப்பட்டு என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. பாத யாத்திரை போயிட்டு வந்து நடக்க முடியலன்னு படுக்கிறதுக்கு, வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்றதுக்கு, அதே முருகனங்க மானசீகமாக பாத யாத்திரை போயிட்டு வந்துட வேண்டியதானே, பூசலார் நாயனார் மாதிரி. ஆமா. ஊடில் பல உலகோர் எத்தவரே அடுத்தது. ஆனா இதையெல்லாம் கடந்து நம்ம இவ்வளவும் சொன்ன பிறகும் அவன் அவன் இஷ்டத்துக்கு மாத்தி மாத்தி செய்யறான். இவனை எந்த தவத்தவர்களை நான் சேர்க்கறதுன்னு யாரே வருத்தப்படுறா? திருமூலரே வருத்தப்படுறார். அவர் வருத்தப்படுகிறார். அடுத்த மந்திரத்தினுடைய பொருள் பார்க்கலாம். அடுத்த மந்திரம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அடுத்த மந்திரத்தினுடைய தொடக்கம் என்ன? மனத்துறை, மனத்து உரை மாகடல் என்று பொருள் எடுக்கணும். பொருள் எழுதுங்க. மனதில் நிறைந்து நிற்கின்ற ஆசை என்ற பெரிய 7 கடல்களை கையால் நீந்தி, நீந்தினா கடந்துன்னு அர்த்தம், நீந்தி கடந்து தவத்தில் இருப்பவரே சிவனை அடைய முடியும். அடுத்து என்ன அழகா சொல்லியிருக்கிறார் அடுத்த வரி, அது உனக்கு இயலவில்லை என்றால், அது உனக்கு இயலவில்லை என்றால் இந்த தவம் கைகூடியவரை நீ வழிபாடு செய். அப்படின்னா அவங்க சொல்றதை கேளுன்னு அர்த்தம். இந்த தவம் கைகூடியவரை வழிபாடு செய், அவரால் நீ சிவனை உன் கண் முன்னால் பார்க்கலாம். அதை விட்டு தலைப்பு சொல்லுங்க, தவநிந்தையில் சென்று பிறவியில் அழுந்தாதே. தவநிந்தையில் சென்று பிறவியில் அழுந்தாதே.
மந்திரம் என்ன சொல்லுது பாருங்க. நம்முடைய மனசுல இருக்கிற ஆசை எவ்வளவுன்ட்டாரு, 7 கடல் அளவுக்கு பெருசுன்ட்டாரு. மனத்து உரை மாகடல் 7 கை நீந்தி, அந்த கடலை கையால நீந்துற மாதிரி நீ இதை கடந்து போய் தான் தவம் செய்யணும். ஆசை இருப்பவருக்கு தவம் கைகூடாதுன்னு 20 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். நான் சொல்லும்போது ஒருத்தர் நம்பல, திருமூலர் சொன்னாலும் நம்ப போறது இல்லைன்னு நிறைய பேர் சொல்றாரு. நீந்தி தவத்திடையாளர்தம் சார்வத்து வந்தார். அது முடியலன்னா ரெண்டாவது வரி யார்கிட்ட வந்துரு, தவத்திடையாளர்தம் சார்வத்து வந்தார். நீ பணக்காரன் ஆக முடியலன்னா அடுத்த வழி என்னது, பணக்காரன் கூட சேர்றது தானே வழி. சார் அவரளவுக்கு பணக்காரன் ஆகலனால யார் ஆகலாம்? முதலமைச்சர் ஆகலாம் சார், துணை முதலமைச்சர் ஆகலாம், மினிஸ்டர் ஆகலாம்ல. அதான் அவர் சொல்றார். நீ அதை விட்டுவிட்டு நீ தனியாக ஏதாவது முயற்சி பண்ணா தொண்டர் கூட ஆக முடியாதுங்கிறார். இதுதான் விஷயம். ஆமா, தவம் கை கூடலன்னா விட்டுரு, யார்கிட்ட போயிரு, கூடியவர்கள்ட்ட போயிரு. அவன் யாரை காட்டுவான்? இறைவனை முடிச்சிட்டார். வந்தவர் பவத்திடையாளர் அவர் பணி கேட். பவத்திடையாளர் என்ன அர்த்தம்னா, நம்ம கடைசியில் எழுதின உரையை அவர் இடையில வச்சிரு, இடையில தான் அவர் சொல்றாரு. நீ இதை விட்டுட்டு தவ தூஷணத்தில் ஈடுபட்டா நீ பிறவிக்கு உள்ளாயிருவான்னு அர்த்தம். பிறவிக்கு உள்ளாயிருவ. அவர்படி கேட்கணும். யாருடைய பணி? பணினா அவருடைய உத்தரவு, கட்டளை. தவம் கைகுடியவங்க சொல்றதை நீ என்ன செய்ய கேளு. சார் நாம பிசினஸ் பண்றோம், பெரிய பணக்காரன் ஆக முடியல. நல்ல மனசுடைய பணக்காரங்க சில பிசினஸ்க்கு வழிகாட்டுறவங்க இருக்காங்க. அவங்ககிட்ட போனோம்னா, தம்பி இந்த ரூட்ல போங்க, இந்த ரூம்ல பர்ச்சேஸ் பண்ணுங்க, இந்த ஏரியாவில் விற்கிறதுக்கு பாருங்க, கம்பெனி இந்த ஏரியாவில் போடுங்கன்னு சொல்லி தருவாங்கல்ல. அப்படி சொல்லி தருவாங்கல்ல. சொல்லி தர்றவங்களும் இருக்காங்க, சொல்லி தராதவங்களும் இருக்கிறாங்க, சொல்லி தருவாங்க. அது மாதிரி அந்த குரு என்ன வழி காட்டுறாரோ அந்த வழியில போறதுக்கு பாரு. முகத்திடை நந்தியை முந்தலும் ஆமை. சார் முகத்துக்கு முகமா யாரை பார்க்கலாம்? பார்க்கலாம். முகத்திடை நந்திங்கிறது இந்த இடத்துல சிவன். இறைவனை நீ உன் கண்ணு முன்னால பார்க்கலாம் என்று சொல்லுவதை நாம பார்க்கிறோம். இதை நாம அப்படியே அப்லோட் பண்ணி விட்டுறலாம். இது தொடரும். இந்த மந்திரத்தை வச்சு அடுத்த மந்திரத்தை தொடரணும். ஆமா, இதை தொடரணும். இதை வந்து நீங்க கொஞ்சம் நிறுத்துங்க. ஒரு சின்ன ஒரு 2 நிமிட செய்தி, நம்ம கிளம்பலாம்.
பஞ்சாக்கர தீபம், பஞ்சாக்கர தீபம்.
அதெல்லாம் பிறகு போட்டு டைம் ஆயிரும். அதுதான் நான் அடுத்த வகுப்புல இதோட சேர்த்து நம்ம நேற்றைய திருவாசக பாடத்தில் உள்ள ஒரு கருத்தை வந்து இதுல மறந்து போயிடும். உய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்யவல்லானுக்கே உந்தி வரங்கிற மந்திரத்துக்கு விளக்கம் சொல்லும்போது திருவாசகத்துல திருவுந்தியார்ல ஒன்றும் தனியெல்லாம் வேண்டாம், அதை கேட்கறவங்க இதை கேட்பாங்க, கேட்கலன்னா போறாங்க. இதுல அந்த உய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்யவல்லானுக்கே உந்தி வரங்கிறதுக்கு உரை சொல்லும்போது என்ன சொன்னேன்? இந்த உரையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன்ல, ஞாபகம் இருக்கா?
அதுல ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன். இருக்கிறத அப்படியே படிக்கிறேன், நீங்க ஃபாலோ பண்ணிடு. காசு பிள்ளை உரையில உய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டுங்கிறதுக்கு குறிப்பு என்ன கொடுத்திருக்கிறாங்கன்னா, திரிபுரத்து அசுரருக்கு திருமால் நாத்திகம் போதித்த காலை போதித்தார். யார் போதித்தா? போதித்த போது தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி என்னும் மூவரும் சிவபூஜையை கைவிடாது நின்று திரிபுரம் எரித்த காலை இறைவன் வாயில் காப்பாளர் ஆயினர் அப்படின்னு இருக்கு. அப்படியே இருக்கு, இதுல இருக்கு. இதைத்தான் நான் தப்புன்னு நீங்க நான் என்னதோ தப்பா சொல்றதா சொல்லிவிட்டீங்க. அந்த ஒரு மேற்கோள அந்த என்னது என்னுடை மூவர் ராக்கதர் எரி பிழைத்து ரெண்டுலையுமே 3 பேர் காப்பாற்றப்படுற செய்தி இருக்குது. உரையில சிக்கல் இருக்கு. காசு பிள்ளை உரை இது. காசு பிள்ளை உரையில என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த 3 பேர் யாருன்னு சொல்லியிருக்குது. காப்பாற்றப்பட்ட 3 பேர் யாருங்க? தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலின்னு இருக்குது. யார் உரையில? காசு பிள்ளை உரையில. காஞ்சி புராணத்துல சிவஞான முனிவருடைய நூல்ல அருணை வடிவேல் முதலியார் உரையில என்ன இருக்குன்னா அதை படிக்கிறேன். திரிபுரத்தில் இருந்தவர்களில் சுதன்மன், காப்பாற்றப்பட்டவங்க இவங்க தான். யாரு? ஒன்று சுதன்மன், எழுதிக்கிடுங்க. 2 சுசீலன், 3 சுபுத்தி என்னும் மூவர்கள் புத்தன் பொய்யுரைகளால் மயங்காதவர்களாய் சிவநெறியில் நின்றனர். அவரு சிவநெறியில நின்றதுன்னு 3 பேர் பேரை சொல்றாரு, இவர் வேற 3 சொல்ற. எதுதான் சரி? இப்ப நம்ம ரெண்டாவது எழுதுறது தான் கரெக்ட். காசு பிள்ளை உரையில தகவல் தப்பா இருக்கு. அவங்க தலைவர்கள், அந்த கோட்டையின் தலைவர்களே அவங்க தான். முதல்ல முடிச்சதே அவனு 3 பேரையும் தான். ஆமா, காப்பாற்றப்பட்டது சுதன்மன், சுசீலன், சுபுத்தி. அதனாலதான் அந்த உரையில ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நிறுத்துங்க கவனிங்கன்னு சொன்னேன். இந்த ஒரு கான்செப்டை சொல்றதுக்காக இந்த 2 புக்கு எடுத்துட்டு வந்தேன். இந்த அளவில் நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய திருவருள் குருவருளுக்கும் ஒப்படைப்போம். இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளையும் குருநாதர் சம்பந்த சரணாலய அடியில் திருவள்ளி எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆரோசு கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளா என்று செல்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரகரா, கைலாய பரம்பரை போற்றி. சிவாயனம் சிவாயனம்.